பத்திரிகையாளர் வாராகி என்பவர் சென்னை மாநகர துறையால் ஒரு நான்கு வழக்குகளில் கைது செய்யப்பட்டது சிறையில் இருக்கிறார் அவர் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டது அதன் பின்னர் அந்த குண்டர் சட்டத்தை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது அவர் சிறையில் இருந்து வெளியே வரும் சமயத்தில் ஐந்தாவதாக அவர் ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டார் அந்த வழக்கு ஒரு போலி ஆவண மோசடி வழக்கு என்ற அந்த வழக்கில் வந்து திரு வராகி அவர்கள் கைது செய்யப்பட்டார் அந்த வழக்கில் திரு வராகி அவர்கள் பொய்யாக சேர்க்கப்பட்டுள்ளார் சென்னை மாநகர ஆணையர் திரு அருண் அவர்களின் உத்தரவின் பேரில் வராகி அவர்கள் சிறைய விட்டு வெளியே வந்துவிடவே கூடாது என்பதற்காகத்தான் திரு வராகி அவர்கள் கைது செய்யப்படுகிறார் குண்டர் சட்டம் சென்னை உயர்நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்ட காரணத்தால் குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்டாலும் கூட திரு வராகி அவர்கள் சிறையில் இருந்து வெளியே வரக்கூடாது என்பதற்காகத்தான் அவர் தொடர்ந்து இப்படி இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டு வருகிறார் என்று நான் எனது சவுக்கு மீடியா சேனலில் ஒரு நேர்காணல் அளித்திருந்தேன் அந்த நேர்காணலை ஒட்டி சென்னை மாநகரத்தின் நில பிரிவிலிருந்து பிரிவில் இருந்து எனக்கு ஒரு சம்மன் வந்திருந்தது இன்று இந்த சம்மனுக்கு இணங்க இன்று நான் இந்த நிலபகரிப்பு பிரிவில் இன்று காலை ஆஜரானேன் அப்போது என்னிடம் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட கேள்விகள் கேட்கப்பட்டன அந்த கேள்விகள் எல்லாமே என்ன மாதிரியான கேள்விகள் பார்த்தீங்கன்னா எதற்கு இந்த நேர்காணலை அளித்தீர்கள் உங்களுக்கு யார் இந்த நேர்காணலை அளிக்க சொன்னது வரகை உங்களுக்கு எப்படி தெரியும் இப்படி நீங்கள் நேர்காணலை அளிக்கலாமா நீங்கள் நேர்காணல் அளிப்பது வழக்கின் விசாரணையை திசை திருப்பதாக அமையாதா வரகையை எப்போது சந்தித்தீர்கள் வராகி உங்களுக்கு முன்பே தெரியுமா நீங்கள் இது போன்ற நேர்காணல் அளிக்கும் போது யாரிடமாவது அனுமதி வாங்கினீர்களா இது போன்ற கேள்விகள் எல்லாம் இருந்தன இப்போ இந்த விஷயத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்றத நீங்க பாத்தீங்கன்னா திரு வரை அவர்கள் எனக்கு அறிமுகமானவர் நண்பர் அவரது வழக்கறிஞரும் எனது நண்பர் சோ இந்த வழக்கில் வராகிக்கும் இந்த கடைசியாக ஐந்தாவதாக வராகி அவர்கள் கைது செய்யப்பட்ட வழக்கில் வராகி அவர்களுடைய பெயரே கிடையாது எப்படி வராகி இதில் சேர்க்கப்படுகிறார் அந்த வழக்கு என்ன வழக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார் சிசிபிக்கு ஒரு கம்ப்ளைண்ட் அனுப்புறாங்க நாங்கள் ஏற்கனவே சில ஆண்டுகளுக்கு முன்பாக பதிவு செய்த ஒரு ஆவணம் ஆவணம் போலியான ரெண்டு பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்கறாங்க அந்த கம்ப்ளைண்ட் அந்த ஃபேக் டாக்குமெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகளின் துணை இல்லாமல் அந்த பத்திரப்பதிவு நடந்திருக்க முடியாது நல்லா போட்ட இந்த சென்னை மாநகர காவல்துறை ஆனது அந்த போலி ஆவணத்தை பதிவு செய்த பத்திரப்பதிவாளர்கள் பத்திரப்பதிவு துறையை சேர்ந்த ஊழியர்கள் ஒருவரை கூட இதுவரை கைது செய்யவில்லை ஆனால் அந்த வழக்கில் வேறு ஒருவர் கைது செஞ்சுட்டு அவர்கிட்ட இருந்து ஒப்புதல் வாக்குமூலம் மூலம் வாங்குறாங்க எனக்கு வராக தெரியும் வராக்கி சொன்னதால் தான் அந்த டாக்குமெண்ட் ரெடி பண்ண அப்படின்ட்டு இப்படி ஒரு குற்றவாளியிடம் இருந்து ஒப்புதல் வாக்கு மூலம் மூலமாக யாரையாவது ஒருவரை கைது செய்யலாம் என்றால் யாரை வேண்டுமானாலும் காவல்துறையினை நினைத்தால் கைது செய்ய முடியும் வராய் அவர்கள் பழிவாங்கப்படுகிறார் என்ற அடிப்படையில் நான் பேசியிருந்தேன் ஆனால் திரு வராயை பற்றி நீ வந்து எங்கள்கிட்ட பதில் சொல்லுன்னு சொல்லிட்டு இன்று கேட்ட கேள்விகள் அத்தனையுமே நாங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வோம் எங்களை யாரும் கேள்வி கேட்டு விடக்கூடாது என்ற துணியில் தான் இன்று அமைந்திருந்தது அப்போ நான் அவர்கிட்ட நேரடியாக அந்த விசாரித்த ஆய்வாளர் அவர்களிடம் கேட்டேன் இது என்ன சார் இந்த மாதிரி சம்பந்தம் நான் ஒரு இன்டர்வியூ கொடுக்கறேன் எனக்கு அந்த கேஸுக்கு சம்மந்தமே இல்லைன்றது உங்களுக்கே உங்களுக்கு நல்லா தெரியும் எதற்காக என்னை அழைத்திருக்கின்றா இல்ல நீங்க இந்த வழக்கு பத்தி பேசியிருக்கீங்க அதனாலதான் இந்த வழக்கு சம்பந்தமா உங்களுக்கு தெரியும்னு நினைச்சிட்டு தான் நாங்க விசாரணைக்கு அழைத்தோம் என்று சொன்னார் ஆம்சா குலப்பத்தி கூட தான் இரநூறு வீடியோ இருக்குது எத்தனை பேர் சார் நீங்க அழைத்தீர்கள் என்று கேட்டால் அவர் அதுக்கு ஒருவரையும் அழைக்கவில்லை என்று கூறுகிறார் சோ இப்போ எனக்கு விடுக்கப்பட்ட இந்த அழைப்பான என்பது நேரடியாக பத்திரிகை சுதந்திரத்துக்கு விடுக்கப்படக்கூடிய நெருக்கடி அச்சுறுத்தல் தான் நான் இதை பார்க்கிறேன் இங்கே நம்ம அத்தனை பேருக்கும் கருத்து இருக்கு ஒரு விஷயத்தை பத்தி நமக்கு என்ன தெரிந்ததோ அதை பேசுகிறோம் திரு வராகி அவர்களே நீதிமன்றத்தில் ஜாமீன் மனு தாக்கல் செய்யும்போது எனக்கு இந்த வழக்கு சம்பந்தம் இல்ல பொய்யான வழக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு எனக்கு இந்த விஷயத்தை பத்தி தெரியும் அதனால இது வந்து தவறான வழக்கு என்று அவர் குடும்பத்தினர் சொல்கிறார்கள் அவர் வழக்கறிஞர் சொல்கிறார்கள் என்று நேர் அழித்தா அதை கூப்பிட்டு எதுக்காக பேசினேன் நீங்க பேசுனது இப்படி பாதிக்கும் என்பது உங்களுக்கு தெரியாதா இப்படி பேசுவதற்கு யாரிடம் நீங்கள் அனுமதி வாங்கினீர்கள் சமூக இது ஒரு கேள்வியை சொல்லிடுறேன் சமூக ஊடகங்களில் இப்படி புலன் விசாரணை நடக்கும் வழக்கை பற்றி பேசலாமா அப்படின்னா அதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று தான் நான் பதில் சொல்லிட்டு வந்தேன் சோ காவல் துறை என்ன நினைக்கிறது என்றால் அரசுக்கும் அவர்களுக்கும் எதிராக யார் பேசினாலும் பேசினாலும் விசாரணை என்ற பெயரில் அவர்களை அழைத்து நாங்கள் மிரட்டுவோம் என்பதை வெளிப்படையாகவே இந்த சென்னை மாநகர காவல்துறை செய்து கொண்டிருக்கிறது அதைத்தான் நான் அந்த மன்றத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன் கோகுல் இல்ல என்னோட நிலைப்பாடு அது இங்க நாலு கேஸ்ல அரசு பண்ணிருக்காங்க மற்ற கேஸ்லயாவது வரைக்கும் காசு கேட்டு மிரட்டினார் என்று இருக்கிறது இந்த வழக்கு பாத்தீங்கன்னா சென்னை மாவட்ட பதிவாளர் எங்கிட்ட வந்து டாக்குமெண்ட் ஒன்னு பதிவு பண்ணிட்டாங்க சொல்லிட்டு அதற்கு வர வாய்ப்பே கிடையாது ஆனா அந்த கைது செய்யப்பட்ட குற்றவாளியை பிடித்து அவர்கிட்ட ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை வாங்கி கைது செய்திருக்கிறார்கள் இந்த யாரை வேண்டுமானாலும் சேர்க்கலாம் இன்னைக்கு வந்து அங்கே இந்த கமிஷன அலுவலகத்தில் சேவ் சட்டை போட்டு கொண்டு ஒரு நின்று கொண்டிருந்தார் அவர்தான் எனக்கு இந்த தகவலை அக்யூஸ் அக்யூஸ்கிட்ட ஒரு வாங்கி நான் கன்ஃபியன் அரசுக்கு சொல்றேன் போலீஸ் கன்ஃபியன் அவங்க எடுத்து கன்ஃபியூஷன் யார வேண்டுமானாலும் அரெஸ்ட் பண்ணலாம் இது ஒரு தவறான போக்கு இந்த சம்மன் கொடுப்பது இந்த சம்மன் கொடுத்து என்ன விசாரணைக்கு அழைத்திருப்பது என்பதை வெளிப்படையாக விடப்படக்கூடிய ஒரு மிரட்டல் என்றுதான் நான் நான் அவங்க ஒரு ஐம்பது கேள்விகள் எழுதி தந்தார்கள் அந்த கேள்விகளுக்கு பதில் எடுத்தேன் கீழே கையெழுத்து போட வேண்டும் என்றார்கள் அதுக்கப்புறம் வாக்குமூலத்தில் கையெழுத்து போட வேண்டும் என்றார்கள் நான் எதிலும் கையெழுத்திட முடியாது என்று நான் மறுத்துவிட்டேன் என்ன எழுதி நான் இந்த ஸ்டேட்மெண்ட் கையெழுத்து போட மாட்டேன் என்று மறுத்து விட்டேன் மற்றபடி தான் நடத்தினாங்க இந்த மிரட்டலும் அவர்கள் செய்யவில்லை திரு என்ற ஆய்வாளர் விசாரித்தார் அபகரிப்பு பிரிவில் அவர் ஆய்வாளராக இருக்கிறார் அவர் தான்

ஒரு இன்டர்வியூல நான் இது வந்து வரிக் பொய்யாக இந்த வழக்கில் சேர்க்கப்பட்டிருக்கிறார் என்று தான் நான் சொன்னேன் அதுக்கு எதுக்கு சார் இல்ல உங்களுக்கு இந்த தெரியும் கொலை வளர்க்கு உங்களுக்கு இரநூறு வீடியோ இருக்கு அதுல சம்பந்தப்பட்டவங்க எத்தனை பேர் சார் நீங்க கூப்பிட்டீங்க சொல்லுங்க இங்கே சைபர் கிரைம்ல சைபர் மோசடி நடக்குது நீங்க போய் வட இந்தியாவுல நிறைய பேர் பண்ணிட்டு வந்தீங்க அது சம்பந்தமா ஐம்பது பேர் பேசி வீடியோ போட்டுருக்காங்க அவங்கள கூப்பிட்டீங்களா என்று கேட்டபோது அவர்களிடம் பதில் இல்லை

நீங்க அவர்களை எல்லாம் முதலில் கைது செய்ய வேண்டும்னு நான் அந்த கேள்வி எழுப்பினேன் எஃப்ஐஆர் போடுறதுக்கு நீங்க பிரைமா பேசி யாரும் கேட்கணும் அவசியம் இல்ல இல்லன்ற நான் அதுதான் சொல்றேன் நீங்க அந்த ஒரு ஒரு அந்த ரிஜிஸ்ட்ரோட பவர் இல்லாம அந்த ரிஜிஸ்ட்ரோட ஆதரிசேஷன் இல்லாம நீங்க ஒரு டாக்குமெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் டேட்டா பேஸ்ல ஏற்கவே முடியாது அப்ப பேக் டாக்குமெண்ட் உள்ள போயிருக்குன்னா உள்ள இருக்கிற ஒருத்தர் தானே இதை செஞ்சிருக்கணும் ஃபர்ஸ்ட் அவங்கள தான் அரெஸ்ட் பண்ணணும் சோ அதை விட்டு சம்பந்த இல்லாதவங்க அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க என்ன கூப்பிட்டு விசாரிக்கிறதோட நோக்கம் மிரட்டுறது அப்படின்றது தான் நான் ஐயோ இதனால நான் நிறுத்த மாட்டேன் நீங்க வேற எனக்கு பத்திரப்பதிவு துறையில இருந்து ஏராளமான தகவல்கள் ஆவணங்கள் தொடர்பான விவரங்கள்லாம் எனக்கு வந்துட்டு இருக்கு தொடர்ந்து பத்திரப்பதிவு பற்றியெல்லாம் நான் பேசிக்கொண்டு தான் இருப்பேன் இவர்கள் அழைத்து நீ என்ன பேசக்கூடாதுன்னு சொன்னதுக்கெல்லாம் நான் பேசாதது எல்லாம் நிறுத்த மாட்டேன் இது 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 ஒன்றுமே இல்லை நீங்க இந்த ஒரு சென்னை மாவட்ட பதிவாளர் ஒரு தான் புகார் கொடுத்துருக்கு இது மாதிரி நூறு ஊழல் பத்திரப்பதிவு துறையில் தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது அதை பற்றியெல்லாம் எல்லாம் இருக்க முடியாது பேச வேண்டும் நான் மட்டும் இல்லை நீங்களும் பேச வேண்டும் இது என்ன நான் கிளம்பும் போது இது போன்ற திரும்பி மீண்டும் வர வேண்டும் என்று சொல்லவில்லை அழைத்தாலும் அழைக்கலாம் அழைத்தாலும் வந்து அவர்களுக்கு சட்டப்பூர்வமா அழைக்கிறதுக்கு அதிகாரம் இருக்கு வந்து தான் வந்து பட் இதை மிரட்டலாக தான் பார்க்க வேண்டும் நான் நினைக்கிறேன் சரிங்களா சார் இருபத்தஞ்சு வருஷம் இந்த கழிச்சு வந்து இந்த தேர்தல் நடந்து தகுந்த ஒரு விஷயமாக பார்க்கிறேன் பெரும்பான்மை உறுப்பினர்கள் சேர்ந்து தேர்ந்தெடுத்துக்கிறார்கள் அதை நம்ம கருத்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை அவங்க எல்லாம் சேர்ந்து தான் தேர்ந்தெடுக்காங்க நம்ம கருத்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை அந்த மண்டலத்தில் உறுப்பினர் கிடையாது அதனால நான் இங்க கருத்து தெரிவிப்பது சரியாக இருக்கேன் நன்றி வெற்றி பெற்றவர்கள் வாழ்த்துகள் பத்திரியாளர்களோட நலனை நீங்கள் பாதுகாக்கணும்னு தான் நான் சொல்றேன் பத்திரியாளர்களின் நலனை பாதுகாக்க வேண்டும் மற்றும் வெற்றி பெற்றவர்கள் அத்தனை பேருமே அரசுக்கு ஆதரவானார்கள் என்ற குற்றச்சாட்டு அவர்கள் மீது இருக்கிறது அப்படி இல்லாமல் வெற்றி பெற்றவர்கள் பத்தியாளர்களின் நலன்களை பாதுகாக்க வேண்டும் பத்திரையாளர்களுக்கு எந்த பிரச்சினை வந்தாலும் அவர்கள் முன்னின்று பத்திரியாளர்களின் நலனை பாதுகாக்க வேண்டும் அப்படின்றதான் என்னோட கோரிக்கையாக இவர்களுக்கு வைத்துக் கொள்வோம் நன்றி